நடிகர் விஜய் அவர்கள் Karur ல பாதிக்கப்பட்ட மக்களை இன்னைக்கு மாமல்லபுரத்தை சந்திக்கிறார். இது குறித்த அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way two News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை நான் முன் வச்சிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, அல்லது வீடியோ பார்த்துட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எது பண்ணாலும் ஓகே தான். தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவு அப்படின்றது பெரிய ஊக்கமாக இருக்கு. பெரிய நன்றிகள் உங்களுடைய ஆதரவுகளுக்கு. வணக்கம்.
வணக்கம்.
இன்றோடு Karur சம்பவம் நடந்து நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாகி ஒரு மாதம் ஆகுது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த சம்பவம் வந்து நடக்குது Karur ல விஜய் அவருடைய பிரச்சார கூட்டத்துல. இன்று மகாபலிபுரத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அழைச்சி விஜய் அவர்கள் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற செய்தி. உள்ள இருக்க கூட்டம் என்ன நடக்குது, எப்படி ஆறுதல், எதுவுமே நமக்கு தெரியல. செய்திகள் மட்டும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ விஜய் அங்க போயிட்டாரு, குடும்பங்கள் அங்கிருந்து வந்துட்டாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க முதல்ல இந்த அப்ரோச்?
விஜய் ஏதோ பெரிய ஒரு ப்ரெஷர்ல இருக்கார், பெரிய ஒரு சிக்கல்ல இருக்கார் அப்படின்றது தெரியுது. ஏன்னா இப்ப ஏற்கனவே பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. ஏற்கனவே நிறைய விமர்சனங்களை நீங்க எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க. ஏற்கனவே உங்க மேல கூடிய முக்கியமான குற்றச்சாட்டே நீங்க வீட்டை விட்டு வெளில வர மாட்டேங்கிறீங்க, வீட்டுக்குள்ள உட்காந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதான் உங்க மேல வைக்கப்படக்கூடிய பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அப்படி இருக்கும்போது Karur ல பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவர்களை வர வச்சு பாக்குறீங்க. ஆறுதல் சொல்றது நீங்க அங்க போய் ஆறுதல் சொல்லணும், இங்க என்கிட்ட வந்து ஆறுதலா வாங்கிட்டு போங்க அப்படின்ற துணியில நீங்க பண்றீங்க. இதை பண்ண வேண்டிய தேவை என்ன? ஏன்னா சாதாரண ஒரு ரெண்டாம் கிளாஸ் பையனுக்கு கூட தெரியும், இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணா கண்டிப்பா தமிழ்நாடு முழுக்க நமக்கு கெட்ட பேர் ஏற்படும் அப்படின்ற விஷயம் சாதாரண மனிதனுக்கும் புரியும். பெரிய அரசியல் புரிதெல்லாம் இதுக்கு தேவையில்லை. அப்படி இருந்தும் விஜய் ஏன் இப்படி அவசர கதியா இந்த விஷயத்த பண்றார் அப்படின்ற கேள்வி இருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி விஜய் பெரிய ஒரு ப்ரெஷர்ல இருக்கார். He is under pressure. அதனாலதான் இந்த ஒரு அவசரம். விஜய் இவ்வளவு அவசரப்பட வேண்டிய தேவையில்லை. இப்ப விஜய் Karur க்கு போய் மக்களை பார்க்க முடியல, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். பர்சனலா மேபி விஜய் ஒரு இன்ட்ரோவர்ட்டா இருக்கலாம், அங்க போய் பார்க்கிறது அவருக்கு விருப்பம் இல்லாம இருக்கலாம். ஏன்னா அவர் எந்த பிரச்சனையுமே வெளில வரல. அந்த வகையில இப்பயும் அவருக்கு வெளியே போய் மக்களை சந்திக்கிறதுல மேபி விருப்பம் இல்லாம இருக்கலாம். இல்லைன்னா தவெக கட்சிக்காரங்களை டீல் பண்றதும் கஷ்டம். அவங்க எப்ப விஜயை பார்த்தாலுமே செலிப்ரேஷன் மோடுக்கு போயிருவாங்க. அது நீங்க ஆறுதல் சொல்ல போனாலும் அங்க விஜய் ஆறுதல் தெரிவிக்க வந்திருக்காருன்றது அவங்களுக்கு புரியாது. அவங்க செலிப்ரேஷன் மோட்ல தான் இருப்பாங்க, கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. சோ கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மக்கள் மத்தியில் அது பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கும். அது போக திரும்பவும் வேற அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். அவங்களுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, டிசிப்ளினும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஸோ டேஞ்சரஸான ஒரு க்ரௌட். ஸோ இதனால கூட வெளியே வர அவர் தயக்கம் காட்டலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது ஐடியலா நீங்க என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணணும். ஏற்கனவே பெரிய ஒரு ப்ரெஷரை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, பெரிய கெட்ட பேரு, லீகல் ப்ராப்ளம்ஸும் போய்கிட்டு இருக்கு. அது போக உங்களுக்கு நேரா போய் சந்திக்கிறதுல பிரச்சனை இருக்கு. அப்ப பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா நீங்க குவைட்டா இருக்கணும். சரி, கொஞ்சம் அமைதியா இருப்போம், ஸ்லோவான பொலிட்டிக்கல் ஆக்ஷன்ல ஈடுபடுவோம். அதுதான் நார்மலான ஒரு பொலிட்டிஷியன் பண்ணுவார். விஜய்க்கு என்ன இவ்வளவு பெரிய அவசரம்? இப்படி அந்த மக்களை இங்க வர வைக்க வேண்டிய தேவை ஏன் ஏற்படுது? ஏன் அந்த அளவுக்கு அவசரம்? அந்த அவசரத்துக்கான காரணம் என்னன்னா, விஜய் அவர்களுக்கு இப்ப வெளில போய் கேம்பெயின் பண்ணணும். அவருக்கு வெளியே வந்து கேம்பெயின் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஸோ வெளியே போய் கேம்பெயின் பண்ணணும்னா இந்த விஷயத்தை முடிக்கணும். மக்களை போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லணும். அதை சொல்லாம ஸ்ட்ரைட்டா கேம்பெயினுக்கு போனா ஊரே காரி துப்பிடும். இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஒரு ஆறுதல் சொல்லாம நீங்க கேம்பெயினுக்கு போறீங்களேன்னு கேட்பாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த முடிக்கணும். ஸோ இப்ப விஜயோட முக்கியமான பிரச்சனை என்னன்னா, அவசரம் என்னன்னா கேம்பெயினுக்கு போகணும் அப்படின்ற தேவை இருக்கு. இப்ப ரெண்டாவது கேள்வி, ஏன் கேம்பெயினுக்கு இவ்வளவு பெரிய அவசரம்? கேம்பெயினுக்கு சீக்கிரம் போகணும்னு கிடையாது. இன்னும் ஆறு மாசம் Election உக்கு இருக்கு, ரெண்டு மாசம் கழிச்சு கூட ஒரு கேம்பெயினுக்கு போகலாம். விஜய் மாதிரியான ஒரு ஸ்டாருக்கு கேம்பெயின் போகாமலே அவர்னால நியூஸை கிரியேட் பண்ண முடியும். அந்த விஷயத்தை அவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது, கேம்பெயின் போகும்போது தான் பிரச்சனை எல்லாம் வருது. நீங்க கேம்பெயின் போகும்போது தான் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுது, ஆம்புலன்ஸ் போக முடியல, ஏர்போர்ட் ப்ராப்பர்ட்டியை டிஸ்ட்ராய் பண்றீங்க, வீட்டுக்காரங்களோட வீடு கூரையிலெல்லாம் போய் ஏறுறீங்க, கூரையை பிச்சுட்டு மேல வரீங்க, இந்த பிரச்சனைகள்லாம் வருது. விஜய் குவைட்டா இருந்து அரசியல் பண்ணாலே இம்பாக்டை ஏற்படுத்த முடியும். அப்படி இருக்கும்போது விஜய்க்கு என்ன பெரிய அவசரம்? இப்ப இந்த மக்களை உடனே இங்க வர வச்சு சந்திக்கணுன்ற அவசரம் என்ன? கேம்பெயினை நடத்தணுன்ற அவசரம் என்ன அப்படின்ற கேள்வி இருக்கு. அதுக்கான விடை என்னன்னா, இன்னைக்கு திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாயிட்டு இருக்கு. இந்த லாஸ்ட் ஒன் மந்த்ல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நிறைய முக்கியமான இஷ்யூஸ் வெளில வந்திருக்கு. குறிப்பா விவசாயிகளோட பிரச்சனை பூதாகரமா வெடிக்குது. அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, இது போக வேற சில பிரச்சனைகளும் பார்த்தா வெடிச்சிட்டு இருக்கு. போக போக ஸ்லோவா ஆன்டி இன்கம்பன்சி பில்ட் ஆக ஆரம்பிக்குது. இப்ப விஜய் மாதிரியான ஒரு டைவர்ஷனுக்கான தேவை இருக்கு. விஜய் மாதிரியான ஒரு ஆள் நடுவுல வந்து குடுகுடுன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தா Media அட்டென்ஷன் ஃபுல்லா அந்த பக்கம் திரும்பிடும், இஷ்யூஸ் மேல ஃபோக்கஸ் இருக்காது. சோ விஜய் களத்துல இறங்க வேண்டிய அவசியம் இங்க சில முக்கியமான அரசியல் சக்திகளுக்கு இருக்கு. அதனால விஜய் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இறங்குறாரு. ஏன்னா இவ்வளவு அவசரப்பட்டு விஜய் வர வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு தரப்பினர் இன்னும் நம்பிட்டு இருக்காங்க விஜய் அவர்கள் போய் பாஜகவோட அதிமுகவோட எல்லாம் போய் சேர்ந்துருவாருன்னு. இது ஒரு கிளியர் இண்டிகேஷன். இன்னைக்கு இவ்வளவு அவசர கதியா விஜய் வெளில வராருன்னா,
இல்ல ஒரு மாசம் ஆயிடுச்சுல, இது நம்ம அவசர கதி அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
இப்படி ஒரு விஷயம் பண்றீங்களே நீங்க, ஒரு இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்றது பெட்டரா, அந்த மக்களை இங்க வர வைக்கிறது பெட்டரா?
எனக்கு அது புரியுது, டே ஒன்லேயே போய் நீங்க சந்திச்சுன்னு எனக்கு புரியுது. ஆனா நீங்க சந்திக்கல. ஆனா என் கேள்வி என்னன்னா, நீங்க வெயிட் பண்றது பெட்டரா, அங்க இருந்து அந்த மக்களை இங்க வர வைக்கிறது பெட்டரா?
இல்ல ஒரு வாரம் வெயிட் பண்ணாலும் விஜய்க்கான அந்த பாப்புலாரிட்டி குறையாது இல்ல?
அப்ப நீங்க இன்னும் ஒரு மாசம் கூட வெயிட் பண்ணலாம். இந்த இஷ்யூ அப்படியே ஸ்லோ வெயிட் பண்ணி கூட போய் வைக்கலாம். நீங்க அங்கிருந்து இங்க வர வச்சீங்கன்னா டிசாஸ்டர் சார், அது பியூர் டிசாஸ்டர்.
சரி.
எதுக்கு இவ்வளவு பெரிய அவசரம் உங்களுக்கு? இது யாருமே டிஃபெண்ட் பண்ண முடியாது. நீங்க பாருங்க, விஜயை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த யாருமே இதை டிஃபெண்ட் பண்ணல. யாருனாலையும் இதை டிஃபெண்ட் பண்ண முடியாது. வீட்டுல இழப்பு ஏற்பட்டிருக்கு, உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அவங்கள நீங்க உங்க இடத்துக்கு வர வைக்கிறீங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எதுக்கு இவ்வளவு அவசரப்பட்டு பண்ணணும் நீங்க? அது பட் நான் ஏற்கனவே சொன்னா உங்களுக்கு லீகல் இஷ்யூஸும் இருக்கு. இப்ப இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு என்ன இந்த பெரிய தேவை? சோ விஜய் களத்துல இறங்கணும் அப்படின்ற ஒரு கம்பல்ஷன் அவருக்கு இருக்கு.
ஓகே, திரும்ப பிரச்சாரத்துக்கு
திரும்ப பிரச்சார களத்துல அவர் இறங்கணுன்ற ஒரு கம்பல்ஷன் விஜய்க்கு இருக்கு. சோ அதனால இப்ப அவசரமா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பண்றாங்க. நான் ஏன் இது அவசரம்னு சொல்றேன்னா, ஒண்ணுல நீங்க ஸ்ட்ரைட்டா போய் அக்கறை இருந்தா மக்களை பார்த்துருக்கணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் அமைதியாவது இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, மக்களை போய் டைரக்டா சந்திக்கிறதுல பிரச்சனை இருக்கு, மக்களோட களத்துல நிக்கிறதுல உங்களுக்கு சந்தி பிரச்சனை இருக்கு, ரெண்டாவது சும்மா இருக்கிறதுலயும் பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு ஏதோ ஒரு கம்பல்ஷன் உங்களுக்கு இருக்கு. சோ அப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். பெஸ்ட் ஆப்ஷன் என்ன, அவங்கள தூக்கி இங்க வர வைக்கிறது. ஏன்னா இப்பயும் நான் எப்படி பாக்குறேன்னா, அங்க போக முடியாதுன்னுலாம் கிடையாது, நினைச்சா போலாம். ஏன் Karur ல போக முடியல, வேற இடத்துக்கு போங்க,
இல்ல காவல்துறை அனுமதி தர மாட்டாங்க. இப்போ சிபிஐ வேற அனுமதி தரணும் அப்படின்லாம் வந்து பேசிக்கிறாங்க,
சரி வேற பக்கத்து ஊருக்கு போங்க, வேற ஏதாவது ஊருக்கு போங்க. இப்ப ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த மாதிரி கல்யாண மண்டபம் எல்லாம் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம்.
கொடுக்க மாட்டாங்க.
அது காரணம் வந்து ஏதோ பெரிய அரசியல் அழுத்தம் இருக்கான். என்ன அரசியல் அழுத்தம் அதுல? இவங்களை நம்பி எவனாவது கல்யாண மண்டபம் கொடுப்பானா? கல்யாண மண்டபம் வச்சிருக்கவங்களுக்குலாம் தொடர்ச்சியா ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். முப்பது நாள் இருக்குன்னா பதினஞ்சு நாள் அவங்களுக்கு புக் ஆயிருக்கும். இவங்க வந்து சேரு மேடை எல்லாத்தையும் உடச்சு விட்டு போனாங்கன்னா அப்புறம் நாளைக்கு அவனுக்கு இன்னொரு புக்கிங் இருக்கும்ல நாளைக்கு, அதுக்கு அடுத்த நாள். அதெல்லாம் யார் அப்புறம் காசு கேட்பான் திரும்ப?
கண்டிப்பா.
காசு கேட்பான்றதை விட அவனுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும், அவன் எப்படி நடத்துவான்? பெரிய சிக்கலா போயிடும், தகராறாகி போயிடும் அதெல்லாம். ஸோ இவங்களை நம்பி கல்யாணம் பண்றதை கொடுத்தா வந்துட்டு ஏய் மச்சான் நான் சேரை ஃபுல்லா அடிச்சு உடச்சிட்டேன்னான்னு பெருமையா பேசிட்டு போயிருவாங்க. இந்த கூட்டத்துக்கு அவ்வளவுதான் தெரியும், அரசியல்லாம் ஒன்றும் தெரியாது. தியேட்டர்ல வந்து சேரை ஃபுல்லா அடிச்சு காலி பண்றது, ஈவெண்ட் அந்த மாநாட்டுல வந்து சேரை ஃபுல்லா அடிச்சு காலி பண்றது, கல்யாண மண்டபம்னா செவுருலாம் இருக்கும், ஜன்னல்லாம் இருக்கும், இதெல்லாம் பெரிய டேஞ்சர். அதனாலதான் கல்யாண மண்டப ஓனர்லாம் பயப்படுறது. இவங்க அதை ஏதோ பெரிய அரசியல் அழுத்தம் அப்படி இப்படின்றாங்க. எனக்கு என்னமோ அதுல ஒன்றும் உடன்பாடு இல்லை.
ம்.
ஸோ இப்ப விஜய் அவர்கள் Karur ல பாதிக்கப்பட்ட மக்களை மாமல்லபுரத்துல சந்திச்சிட்டு இருக்கார். இந்த சந்திப்பு சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா வேட்டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இன்னொன்னு நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஊடகங்கள் இதை இப்போ கையாண்ட கையாளுற விதம், முன்னாடி அவங்க விஜயை கையாண்டதுக்கும் இப்போ கையாளுறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் காலையில இருந்து சின்ன சின்ன நியூஸ் கார்டு மட்டும்தான் வருதே தவிர பெரிய அளவு லைவ் போட்டு எல்லாம் கவர் பண்ணல. ஆஹ் பனையூர்ல இருந்து கிளம்பிட்டாரு, மகாபலிபுரம் போறாரு, அங்க வந்து உள்ள போயிட்டாரு. ஸோ இந்த மாதிரியான லைவ்ஸ்லாம் இப்போ வரல. மேபி ஊடகங்கள் மாறிட்டாங்களா எப்படி?
மேபி ஊடகங்கள்லாம் மாறல, மாறவும் மாட்டாங்க. உலகம் ஃபுல்லா ஒரே சட்டத்தின் அடிப்படையில தான் ஊடகங்கள்லாம் செயல்படும். கையில யாரு பெரிய பரம்பு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஃபேவரபுளா தான் ஊடகங்கள் செயல்படும். பட் இந்த மாற்றத்துக்கான காரணம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்க திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை ஊடகங்கள் பண்ணாது. விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிறது திமுகவுக்கு நல்லது. விஜய் ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா ஓட்டை உடைப்பார். விஜய் ஸ்ட்ராங்கா இருக்கிறது திமுகவுக்கு நல்லது. அதே மாதிரி விஜய் தனியா இருக்கிறதும் திமுகவுக்கு நல்லது. அவரு அதிமுக ஓட்டை ஸ்ட்ராங்கா உடைப்பார். இப்ப விஜய் பண்ற இந்த விஷயம் இருக்கு பாருங்க, இது கம்ப்ளீட் கோமாளித்தனம். இதுக்கு நீங்க லைவ் போட்டீங்கன்னா, இதுக்கு நீங்க லைவ் போட்டு ஃபுல் பப்ளிசிட்டி கொடுத்தீங்கன்னா விஜய்க்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டியா தான் அது முடியும். விஜய் அது வீக் ஆக்கும். விஜயை வீக் ஆக்குனா யாருக்கு அட்வான்டேஜ்? அது அதிமுக பாஜகவுக்கு அட்வான்டேஜ். யாருக்கு டிஸ்அட்வான்டேஜ்? திமுகவுக்கு டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இப்ப எந்த நேரத்துல விஜய்க்கு அதிகமான பப்ளிசிட்டி கொடுக்கணும், எந்த நேரத்துல விஜய் கம்மியான பப்ளிசிட்டி கொடுக்கணுன்ற அந்த சூத்திரம் வந்து அவங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல விஜய்க்கு நீங்க ஃபுல் பப்ளிசிட்டி கொடுத்தீங்கன்னா அது விஜய்க்கு பேக் ஃபயர் ஆகும். விஜய்க்கு பேக் விஜய்க்கு பேக் ஃபயர் ஆனா இவங்களுக்கும் பேக் ஃபயர் ஆகும். ஸோ அதனால ஹோல்டு, இதுக்கு வேண்டாம், இதுக்கு கேமரா பப்ளிசிட்டி எல்லாம் தேவையில்லை. திரும்ப விஜய் எடுத்தது பிரச்சாரம் போவார் பாருங்க, அப்ப திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. விஜய்க்கு கொஞ்சம் கூட மக்களோட ஆதரவு கம்மியாகல, விஜய் இன்னும் பெரிய ஒரு எழுச்சி தலைவராக தான் இருக்காரு, ஆயிரக்கணக்கான பேர் விஜய்க்கு வராங்கன்னு ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இடத்துல சிக்கல் இருக்கு, அதனால இந்த இடத்துல லூஸா விடுறாங்க.
வேண்டாம்.
ஸோ இதுல புரிஞ்சுக்க வேண்டிய அவச விஷயம் என்னன்னா, விஜய் இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா வெளியே வந்து கேம்பெயின் பண்றாருன்னா அவருக்கு ப்ரெஷர் இருக்கு, வெளியே வர வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. விஜய் Karur இஷ்யூ நடக்கிறதுக்கு முன்னாடி அதான் பண்ணிட்டு இருந்தார். பிரச்சனைகள் வரும்போது டைவர்ட் பண்ணுவார். பிரச்சனை எதையும் பேசாம விஜய் அங்க வராரு, இங்க வராரு, இன்னும் மூணு நேரத்துல அங்க வந்து சேர்ந்துருவாரு, இந்த மாதிரியான கதையை பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒரு பதினஞ்சு இஷ்யூ அடுக்கி அடுக்கி வச்சுட்டு போவார். பேப்பரை பார்த்து ஒரு பதினஞ்சு பிரச்சனையை வரிசையா பட்டியலிட்டு சொல்லுவார், சொல்லிட்டு போயிருவார். அப்புறம் அதை எடுத்து பேசிட்டு இருப்பாங்க, சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஆக்சுவல் இஷ்யூ வந்து டைவர்ட் ஆயிட்டு இருந்தது. அது மட்டும் பண்ணல விஜய். அது போக என்ன பண்ணுவார்னா, இப்ப எதிர்கட்சி தலைவர் ஒரு முக்கியமான இஷ்யூ எடுத்து பெருசாக்குறாருன்னா அந்த இஷ்யூ இவர் கையில் எடுப்பார். இது கிளியரா புரிஞ்சுக்கோங்க. இவர் ஃபர்ஸ்ட் அந்த இஷ்யூவை கையில் எடுக்க மாட்டார், அந்த இஷ்யூவை இவர் கையில் எடுத்து பெருசாக்க மாட்டார். எதிர்கட்சி தலைவர் ஒரு இஷ்யூவை கையில் எடுத்தாருன்னா அதை கையில இருந்து பறிப்பார். டாஸ்மாக் ரைட்ல நடக்கும்போது Stalin அவர்கள் டெல்லி போறாரு, அப்ப அந்த இஷ்யூவை EPS எடுக்கிறார். டூ டேஸ் கழிச்சு அதை இவர் கையில் எடுக்கிறார். அதே மாதிரி கஸ்டோடியல் டெத் ஃபர்ஸ்ட் EPS கையில் எடுக்கிறார், டூ டேஸ் கழிச்சு நம்ம விஜய் கையில் எடுப்பார். அவரா எந்த இஷ்யூவும் கையில் எடுக்க மாட்டார். இப்ப நம்ம தவெக அட்டாக் பண்ணும்போது தவெக நண்பர்கள்லாம் நீங்க திமுகவோட பி டீம், இன்னைக்கு யார் கவர்மெண்ட் அங்க நடந்துட்டு இருக்கு அவங்கள பத்தி நீங்க பேச வேண்டியதானாங்க, திமுக ஆட்சியில என்னெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கு அதை பத்தி பேச வேண்டியதானாங்க, ஏங்க விஜய் பத்தி பேசுங்க கேட்பாங்க. நீங்க இதெல்லாம் சார் பேசுனீங்க, நீங்க தான் பெரிய திமுக எதிர்ப்பாளராச்சே, பெரிய மாற்றம் கொண்டு வரக்கூடிய கட்சியாச்சே. நீங்க என்ன எப்ப பேசுனீங்க திமுகவை பத்தி? ஏதாவது ஒரு இஷ்யூ நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தீங்களா? ஒரு இஷ்யூ அந்த பசங்க ஃபர்ஸ்ட் எடுத்திருக்க மாட்டாங்க. ஏகப்பட்ட அழுத்தம் இவங்க மேல போடும்போது கடைசியில எடுப்பாங்க. இல்லைன்னா அதிமுக ஸ்ட்ராங்கா ஒரு இஷ்யூ கையில் எடுக்கிறாங்கன்னா அவங்க கையில இருந்து பறிப்பாங்க அதை. சோ அப்ப என்ன ஆகும்? எதிர்ப்பு ரெண்டா உடஞ்சிரும். இவங்க ஸ்டார்டிங்ல இருந்து செஞ்ச வேலை அதுதான். இப்ப Karur சம்பவத்துக்கு அப்புறம் அந்த வேலையை செய்ய முடியல, சைலண்டா ஒன் மந்த் உட்கார்ந்து இருந்தாங்க. இப்ப திரும்ப அந்த வேலையை செய்ய வேண்டிய தேவை வந்திருக்கு இப்ப. சோ அதனால இப்ப அண்டர் ப்ரெஷர் டக்கு டக்கு டக்குன்னு இறங்குறாங்க, வெளில வராங்க இப்ப எல்லாம்.
ஓகே. இப்போ அங்கிருந்து அத்தனை குடும்பங்கள் வந்து ஆஹ் அதாவது நாற்பத்தோரு உயிர்கள் இறந்து போயிருக்காங்க. இப்போ அத்தனை குடும்பமும் அதெல்லாம் தாண்டி இந்த ஆறுதல் வாங்குவதற்காக அங்கிருந்து பஸ் பிடிச்சி இங்க வராங்க. எப்படி பாக்குறீங்க இது? இது மக்கள்கிட்டே தவறு இருக்கா, இல்ல இப்படிதான் இருப்பாங்களா, எப்படி பாக்குறீங்க?
இது டோட்டல் பைத்தியக்காரத்தனம். இங்க அதான் இங்க நம்ம மக்கள் இப்படி இருக்கிறது பெரிய ஒரு வருத்தம். முதல்ல இப்படி பின்னாடி போகவே கூடாதுங்க. ஒரு ஒரு காமெடியான ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த தவெகவோட Karur காமெடின்னு சொல்லக்கூடாது, அது ஆக்சுவலா ஒரு டிராஜடி. Karur அந்த ஈவெண்ட்டுக்கு ஒரு சின்ன பையன் போயிருக்கான். அவனை பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பையனுக்கு மூக்குலலாம் அடி. பக்கத்துல அப்பா இருக்காரு. அந்த ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, இந்த மாதிரி உங்க பையன் அங்க போறது தெரியுமா?
ஆமா ஆமா.
இல்ல எனக்கு தெரியாது, என் மாப்பிள்ள தான் கூட்டு போனாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ நீங்க இருந்திருந்தீங்கன்னா போயிருக்க மாட்டீங்களா, தடுத்திருப்பீங்களா, அந்த மாதிரி ஏதோ கேட்கிறாரு.
தடுத்திருப்பீங்கல்ல பையனை,
நான் நான் இருந்தா நான் போயிருப்பேன் அப்படின்றாரு.
நான் கூட்டு போயிருப்பேன்.
ஆஹ் ஃபர்ஸ்ட் எனக்கு எனக்கு தெரியலன்றாரு, அந்த இது நான் தெரியலன்றாரு. தெரிஞ்சா என்ன பண்ணிருப்பீங்க? தெரிஞ்சா நானும் போயிருப்பேன் அப்படின்றாரு. அப்ப இது என்ன, அந்த சின்ன பையனுக்கு இருக்கிற, சரி சின்ன பையன் ஓகே விவரம் இல்லை, அங்க போய் தான் மூஞ்சில எல்லாம் அடிபட்டிருக்கு, அங்க போய் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. உன் பையனுக்கும் அது நடக்கலாம், நடந்திருக்கலாம், தப்பிச்சதே பெரிய விஷயம். இந்த டிசாஸ்டர் எல்லாம் நடக்கலன்னா கூட பரவாயில்ல, Karur சம்பவம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீ இப்படி பேசினா கூட பரவாயில்ல. Karur சம்பவம் நடந்துருச்சு, நாற்பத்தோரு பேர் இறந்திருக்கான், உன் பையனும் பாதிக்கப்பட்டிருக்கான். இவ்வளவு விஷயத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிருந்தா நான் போயிருப்பேன். அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்ப செத்தாலும் பரவாயில்ல நான் போவேன்னு அர்த்தமா அது? ஸோ அதனால மக்கள் அந்த மனநிலையில இருக்காங்க அன்பார்ச்சுனேட்லி. இது ஒரு பெரிய சிக்கல். ரெண்டாவது, இந்த பணத்தை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க பாருங்க, இருபது லட்சம் ரூபான்னு தூக்கி போடுறாங்க பாருங்க. அதை போட்டாச்சுனாலே சிக்கலுங்க. இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவுல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா உடனே களத்துல அந்த பிரச்சனை நடந்த இடத்துல விக்டிம்ஸை வச்சு கேம் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. பொலிட்டிக்கல் அரசியல் சக்திகள்லாம் பண விளையாட்டு விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க இங்க கொண்டு வர்றது, அவங்களை அந்த சைடு கொண்டு வர்றது, இந்த வேலைகள்லாம் ஆரம்பிச்சிடும். இதுவும் ஏறக்குறைய அந்த மாதிரியான விஷயம் தான். நீங்க எடுத்த உடனே நீங்க ஒரு பெரிய சம்ம இப்படி அனௌன்ஸ் பண்றீங்கன்னா, நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். சாதாரண மக்கள் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மக்கள், அஃப்கோர்ஸ் இழப்பு நடந்துருச்சு, இறந்தவர் திரும்ப வரப்போறது கிடையாது. குறைந்தபட்சம் நம்மளோட இந்த உடைந்து போன இந்த வாழ்க்கையை திரும்பவும் கட்டி எழுப்புவோம். எதுக்கு இனியும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? ஏன்னா டுவெண்ட்டி லேக்குன்ற சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நான் சொல்றேன், ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சேவிங்ஸ் கூட நைன்டி பர்சன்ட் மக்களுக்கு இருக்காது. ஓரளவுக்கு நல்லா சம்பாதிக்கிறவங்க கூட சேவிங்ஸ் வச்சிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் ஐம்பதாயிரம் ரூபா மாசம் மாசம் சம்பாதிப்பாங்க, எழுபது எண்பதாயிரம் ரூபா சம்பாதிப்பாங்க, ஆனா சேவிங்ஸ் பெருசா இருக்காது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய ஒரு அமௌண்ட் டக்குன்னு கடை கைக்கு வருதுன்னா
இல்ல, ஆனா நம்ம இப்படி சொல்றோம், ஒரு மகனை இழந்த, ஒரு கணவனை இழந்த ஒருத்தவங்க அந்த பணத்தை வாங்கும் பொழுது அது ஒரு உறுத்தலா இருக்கும்ல. அந்த இருபது லட்சம் கையில இருக்க வரைக்கும் பெரிய உறுத்தலா தானே இருக்கும். அவனை செத்து இது நம்ம கைக்கு வந்திருக்கு, இதை நம்ம எப்படி சந்தோஷமா செலவு பண்றது அப்படின்ற ஒரு உறுத்தலோட தானே வாங்கியிருப்பாங்க அவங்க, இல்லையா?
உறுத்தலோட வாங்குறாங்களோ இல்லையோ, ஆனா யாரும் எதிர்க்கல. இப்போ வந்து நீங்க பெரிய தேச விடுதலைக்காக சண்டை போட்டுலாம் யாரும் இங்க உயிரை விடல. ஒரு நடிகரை பார்க்க போய் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க.
அரசியல் கட்சி தலைவர் தானே இல்லையா?
அரசியல் கட்சி தலைவருக்காக போல, நடிகரை பார்க்கறதுக்காக தான் அங்க போனது. எனக்கு விஜயை பிடிக்கும் எல்லாம் சொல்றது அப்படின்னா சொல்றாங்க, விஜய் எனக்கு பிடிக்கும், விஜயை பார்க்க போகணும் தான் எல்லாம் போறாங்க. அது போக விஜய் என்ன பெரிய அரசியல் பேசிட்டாரு? ரெண்டு நிமிஷம் அவரு பேப்பரை வச்சு படிப்பாரு, ஒரு பத்து நிமிஷம் கடைசியில படிப்பாரு. கம்ப்ளீட் சர்க்கஸ் அது நடத்தி இந்த மாதிரி ஏகப்பட்ட உயிர்கள் இழந்திருக்கும் இன்னைக்கு. ஸோ இதெல்லாம் பெரிய ஒரு பைத்தியக்காரத்தனம் அதெல்லாம். ஸோ அதனால ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் ஒரு ஆக்டரா தான் இருந்திருக்கார். ஒரு ஆக்டரை பார்க்கறதுக்காக இவ்வளவு பேர் போயிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பேசிக்கான அந்த விஷயம் தெரியணும். உங்க ஃபேமிலியில் ஒருத்தர் இறந்திருக்காருன்னா ஏன் இறந்திருக்காருன்னு தெரியணும். அவர் ஏன் இறந்திருக்காருன்னா ஒரு நடிகரை பார்க்க போய் இறந்திருக்காரு. அந்த ஈவெண்ட்டை ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணல. அந்த ஈவெண்ட்டுக்கான தேவையே முதல் கிடையாதுங்க. விஜய் எங்க ரோட்ல அப்படியே ஊர்வலமா வந்து ஒரு இடத்துல நின்று பேசணும்னு அவசியமே கிடையாது. என்ன தேவை அதுக்கு? நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பேசிட்டோம். பேப்பரை பார்த்து படிக்க போற, ட்விட்டர்ல பப்ளிஷ் பண்ண வேண்டியதானே அதை. அந்த பேப்பர் எடுத்து அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அங்க போட வேண்டியதானே. அந்த பேப்பரை இங்க வந்து தான் படிக்கணுமா? கூட்டம் கூட்டணும்னா தியேட்டர்ல கூட்டம் கூட்டுங்க, ஒரு ஒரு மாநாடு போடுங்க, ஒரு ஸ்டேஜ் போட்டு கூட்டம் கூட்டுங்க. நடு ரோட்ல எல்லாரையும் வர டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணா இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ பெரிய பிரச்சனை ஒன்று வந்துருச்சு. ஸோ அதனால இன்னைக்கு மக்களுக்கு தெரியணும். அஃப்கோர்ஸ் இப்ப நம்ம ஃபேமிலியில் ஒரு இழப்பு வந்திருக்கு, நடந்திருக்குன்னா ஏன் அந்த இழப்பு நடந்தது, எதனால அந்த இழப்பு நடந்ததுன்னு தெரியணும். அப்படி புரிதல் இருந்ததுன்னா விஜயை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அந்த புரிதல் இருந்தா விஜயை அப்போஸ் பண்ணுவாங்க. நம்ம பையனுக்கு நியாயம் வேணும்னு யோசிப்பாங்க. நாளைக்கு இதே மாதிரி விஷயம் இன்னொருத்தர் நடந்துடக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. பட் அந்த புரிதல் இல்லை.
ஓகே. இன்னொரு பார்வை என்ன அப்படின்னா, விஜயால அங்க போக முடியல, விஜயால எங்கேயுமே போக முடியல. ஏன்னா கூட்டம் கூடுது, பர்மிஷன் கிடைக்கல, நிறைய இஷ்யூஸ் வந்து இருக்கு. ஸோ அதனால விஜய் வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் போல இயல்பாக மக்களோடு பழக முடியல, பொது இடங்களுக்கு போக முடியல அப்படின்ற ஒரு இஷ்யூ இருக்கு. இப்படி இருந்தா எப்படி மக்களுடைய வழிகளை புரிஞ்சிக்க முடியும்? மக்களோட மிங்கிளாக முடியாத, மக்களோடு போய் கலக்க முடியாத ஒரு தலைவர் வந்து நாளைக்கு முதலமைச்சராக என்ன ஆகும் அப்படின்ற
அதான் இப்ப பாத்தீங்கன்னா விஜய் ஆதரவாளர்கள் புது புது விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க. விஜய் ஏன் களத்துக்கு வரல? களத்துக்கு வராமலே ஜெயிக்க முடியுமா? இல்லைங்க, களத்துக்கு வராமலே ஜெயிச்சிடலாங்க. இப்ப சோசியல் மீடியாலாம் இருக்கு. முன்னாடி நீங்க மக்களை போய் டைரக்டா போய் சந்திக்க வேண்டியது இருந்தது. இன்னைக்கு நீங்க மக்களோட வேற விதங்கள்ல கனெக்ட் ஆகிக்கலாம், சோசியல் மீடியாலாம் வச்சு கனெக்ட் ஆகிக்கலாம்னு பெரிய இன்டெலெக்சுவல்ஸ்லாம் அப்படி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இவங்கெல்லாம் சொல்ற கதை என்னன்னா, ஒரு தலைவர் கிரவுண்டுக்கு போக வேண்டிய தேவை இல்லைன்றாங்க. ஸோ இதுதான் விஜய் மாதிரியான அரசியலற்ற நடிகர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய பெரிய ஒரு டேமேஜ்ன்றது. இவங்க பண்ணக்கூடிய இந்த முட்டாள்தனம்லாம் நார்மலைஸ் பண்ணப்படுது. இவருக்கு வெளில வர முடியல, உடனே சுத்தி இருக்கவங்க எல்லாம் தலைவனுக்கான டெபினிஷனே மாத்திடுறானுங்க. தலைவன்னா வெளில வர வேண்டிய தேவையே இல்லைங்க. அவர் வீட்டுல உட்காந்துட்டு பனையூர்ல உட்காந்துட்டு அவர் அரசியல் பண்ணுவாரு. அவர் ஒரு மீட்பர். அவரு பாத்தீங்கன்னா அன்னைக்கு என்ன ஒரு டேர்ம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோமே, இன்விசிபிள் லீடர்ஸ்.
இன்விசிபிள்
அவர் ஒரு இன்விசிபிள் லீடர், நீங்களா அவரை பார்க்கவே முடியாது, ஆனா அவர் லீடர். சோ இந்த மாதிரி இவர் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காருன்னா இவருக்கு ஏத்த மாதிரி டெபினிஷன்லாம் மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம சொசைட்டிக்கு பெரிய ஒரு டேமேஜை இவரு ஏற்படுத்திட்டு இருக்காரு. இப்ப தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, அவங்க எங்க வந்து நிக்கிறாங்க?
ரோட்டுக்கு
ரோட்டுக்கு வந்து நிக்கிறாங்க. அப்ப அந்த மக்களோட பிரச்சனைக்கு நீ சொல்யூஷன் கொடுக்கணும், நீ எங்க வந்து நிக்கணும்? பனையூர்லயா இருக்கணும், ரோட்ல அவங்க முன்னாடி வந்து நிக்கணும். அதே மாதிரிதான் இப்ப ரோட்ல சாக்கடை தண்ணி சில இடங்கள்லாம் பூந்துருச்சுன்றாங்க. அந்த மக்கள் எங்க வந்து நிக்கிறாங்க?
ரோட்டுக்கு
ரோட்டுக்கு தான் வரணும். நீங்களும் ரோட்டுக்கு தான் போகணும்.
இப்போ தலைவர் ரோட்டுக்கு வரணும் அப்படின்றது முக்கியமா, அந்த பிரச்சனை முடியணும்ன்றது முக்கியமா?
ரோட்டுக்கு வந்தாதான் பிரச்சனை முடியும். தலைவரும் ரோட்டுக்கு வரணும், தொண்டர்களும் ரோட்டுக்கு வரணும். நீங்க எல்லாம் சேர்ந்து அந்த பிரச்சனையை டீல் பண்ணணும். அப்பதான் பிரச்சனை முடிவுக்கு வரும். கடவுள் இல்லைங்க அவரு வானத்துல உட்காந்துட்டு எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு. பனையூர்ல உட்காந்துட்டு அரசியல் தீர்வெல்லாம் கொடுக்க முடியாது. நேபாளில் ஜென்சி போராட்டம் நடந்தது, எங்க எல்லாம் வீட்டுல உட்காந்து இன்டர்நெட்லயா பண்ணாங்க? அதெல்லாம் ரோட்டுக்கு தான் வந்தாங்க. ராஜபக்சேயோட கவர்மெண்ட் ஒரு முடிவு கொண்டு வந்தாங்க, எல்லாம் வீட்டுல உட்காந்தா கொண்டு வந்தாங்க, ரோட்டுக்கு தான் வந்தாங்க. இன்டர்நெட்லாம் இருந்தது. ஜென்சி ப்ரொடெஸ்ட் நடக்கும்போது இன்டர்நெட் நேபாளில் இருந்தது. அதை தாண்டி ஏன் ரோட்டுக்கு வரான் அவன்? மக்கள் ரோட்டுக்கு வரான்னா தலைவனுக்கும் அங்கதான் வேலை. ரோட்டுக்கு வராம எதையுமே செய்ய முடியாது. இந்த மிலிட்ரியில கூட ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த மாதிரி போர்கள்லாம் வரும்போது நீங்க என்ன வேணாலும் ஏரியல் பாம்பிங்லாம் பண்ணலாம், விமானப்படையை பயன்படுத்தி பாம்ஸ்லாம் டிராப் பண்ணலாம், கடைசியில பூட்ஸ் தரையில படணும்.
நீங்க உங்களோட சோல்ஜர்ஸை கீழே இறக்கி விட்டாதான் அந்த பகுதியை கைப்பற்ற முடியும். நீங்க எவ்வளவு பாம்ஸ் டிராப் பண்ணாலும் கடைசியில சோல்ஜர்ஸ் கீழே இறங்கணும். என்ன டெக்னாலஜி உங்ககிட்ட இருந்தாலும், என்ன சோசியல் மீடியாலாம் இருந்தாலும் தலைவரும் களத்துல இறங்கணும், தொண்டர்களும் களத்துல இறங்கணும். தலைவன் என்ன பார்க்கவே மாட்டான்னா நான் என்னத்துக்கு அவனை மதிக்கணும்? என்ன பார்க்காத ஒரு தலைவனை நான் மதிச்சு அவனுக்கு முட்டு கொடுக்குறேன்னா நான் அடிமைன்னு அர்த்தம். முதல்ல நீ எனக்கு மதிக்கணும், நீ என்னை மதிச்சு என்னை ரெஸ்பெக்ட் பண்ணணும். நீ என்னை ரெஸ்பெக்டே பண்ண மாட்ட, என் கண்ணிலே நீ பட மாட்ட, என் பேச என்கிட்ட பேச மாட்ட, நீ பாட்டு ஒய்யாரத்துல உட்காந்துருப்ப, ஆனா நான் உனக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கணும். அதுக்கு அர்த்தம் என்ன? இப்ப அவர் ஒரு இந்த லீடர் அந்த லீடர், தலைவர் கீழே வர வேண்டாம் இப்படின்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் அடிமைன்னு அர்த்தம். பேசிக்கா முதல்ல அவன் என்ன ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல, என்ன ரெஸ்பெக்ட் பண்ணதுன்னு நான் எதுக்கு டிஃபெண்ட் பண்ணணும்? இங்க இருக்கவங்களும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க யூடியூப்ல பேசிட்டு இருக்க ஆட்கள் நிறைய பேர் விஜய் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்கல்ல, இவங்கனால விஜயை சந்திச்சு ஒரு நிமிஷம் பேச முடியாது. என்னால விஜயை சந்திச்சு பேசக்கூட முடியாதுன்னா எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்? மேபி நான் சின்ன ஆளா கூட இருக்கலாம், ஆனா இங்க சிக்கிறேன்னா பெரிய ஆளா தான் சந்திக்க முடியாது. விஜய் கட்சியில கூடிய செகண்டரி லீடர்ஸ்க்கே சந்திக்க முடியாது விஜய. அவங்ககிட்ட நீங்க பர்சனலா பேசுனீங்கன்னா சந்திச்சதே இல்லை சார்பாங்க. அப்ப எதுக்கு அவங்கள சப்போர்ட் பண்றீங்க அப்படிப்பட்ட ஒரு தலைவரை? அப்ப அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்ல, உங்களை சந்திக்கிறது கூட அவர் ரெடியா இல்ல, உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு அவர் ரெடியா இல்ல, அதுக்கு கூட நீங்க தகுதியான ஆளுன்னு நினைக்கிறாரு அவரு. ஆனா நீங்க உட்கார்ந்து உங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைமை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணி. உங்க ஒர்க்கு ஃபுல்லாவே அவரை சப்போர்ட் பண்றதா இருக்கு.
இப்போ நம்ம கொஞ்சம் திரும்பி பின்னாடி பார்த்தோம்னா சில தலைவர்கள் வேறு வேறு மாதிரியான பாலிடிக்ஸ் தான் கடைபிடிச்சு கடைபிடிச்சிருக்காங்க. எல்லாரும் ஒரே கோடு போட்டு அதில் தான் அப்படிதான் போனாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியல. கலைஞர் கருணாநிதி அவர்கள் கடைபிடிச்ச பாலிடிக்ஸ் அப்படின்றது வேற, ஜெயலலிதா அம்மையார் கடைபிடிச்ச பாலிடிக்ஸ் அப்படின்றது வேற. அவங்க வந்து அந்த மாதிரிலாம் பொது இடங்களுக்கு ரொம்ப வரமாட்டாங்க. பிரச்சாரம் போட பிரச்சாரம் கூட மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல போட்டு அப்படியே போயிடுவாங்க. Stalin போடுற மாதிரி ரொம்ப இன்டெப்தா ப பல இடங்களுக்கு போறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்ல, எல்லா பொலிட்டிஷியனும் ஒரே மாதிரி தான் செயல்படணும், ஒரே அளவுகோல் தான் வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? மாத்தி மாத்தி தானே இருப்பாங்க.
இப்ப ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, இப்ப இருக்கக்கூடிய லீடர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இப்ப திமுகவோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடர்ஸ்லாம் வராங்கன்னு வச்சுப்போம். அவங்க வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க வீட்டுல உட்கார்ந்தே அரசியல் பண்ணலாம். அவங்களுக்கு அதுக்கான தேவை இல்லை. அவங்க கையில் அதிகாரம் இருக்கு, கட்சி அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு, ஏற்கனவே கட்சியை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த தேவை கிடையாது. ஆனா இப்ப நம்ம பேசுறது என்னன்னா மாற்று அரசியல். அப்போ ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச் பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. பொலிட்டிக்கல் சேஞ்ச் வேணும்னா நீங்க வீட்டுல உட்காந்து பண்ண முடியாது. அது இப்ப ஒரு மன்னர் இருக்காரு, அவரு பெரிய பெருசா எதுவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் அப்பா பதவி அவர்கிட்ட கொடுத்துருப்பாரு, பையன்கிட்ட அப்பா பவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாரு, அடுத்தது பையன் பேரண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவான், அப்படியே பவர் போய்கிட்டே இருக்கும். அவங்க ஒன்றும் களத்துல இறங்கி மக்களை பார்க்கணும்லாம் அவங்களுக்கு அவசியம் கிடையாது. ஆனா நீங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மக்களை இன்ஸ்பயர் பண்ணணும், மக்கள் கூட நிக்கணும், மக்களோட சேர்ந்து போராடணும், அவங்களோட பிரச்சனைகளை நீங்களும் பார்க்கணும். இதெல்லாம் பண்ணாதான் நீங்க மாற்றத்தை கொண்டு வரணும், கொண்டு வர முடியும். ஸோ நீங்க எஸ்டாப்ளிஷ்டான இன்ஸ்டிடியூஷன்ஸ் எடுக்காதீங்க. எம்ஜிஆர் கிரவுண்ட்ல போய் பொலிட்டிக்ஸ் பண்ணாரு. இன்ஃபேக்ட் எம்ஜிஆர் அதிமுகன்னு பாக்குறதை விட திமுக பவருக்கு வர்றதுக்கு முன்னாடி கிரவுண்ட்ல பண்ண ஒர்க்கை பாருங்க. ஏன்னா அதுலயும் எம்ஜிஆரோட ரோல் இருக்கு, அங்கிருந்து நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஸோ அப்ப மாற்றம் ஏற்படுத்தணுன்ற தேவை வரும்போது எத்தனை பேர் ஜெயிலுக்கு போனாங்க, எத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணாங்க, எத்தனை பேர் அவங்களோட லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க, கெரியரை சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க, எவ்வளவு பவர்ஃபுல்லான லீடர்ஸ் உருவானாங்க, அந்த லீடர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். ஒரு கட்சி ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன் ஆனதுக்கு அப்புறம் அது ஒரு நிறுவனம் மாதிரி மாறிடும். அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கும். ஒரு பத்திரிக்கைன்னா அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கும், டொனேஷன் அது ஒரு பக்கத்துல இருந்து வந்துட்டு இருக்கும், அதுக்கு ஒரு டிவி இருக்கும், அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கும். இதெல்லாம் ஒரு கம் கார்பரேட் கம்பெனி மாதிரி ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த சிஸ்டம் சரியில்லை, இதை நம்ம மாத்தணும்னு நினைக்கிறோம். ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ்லயும் அதே தான். அப்ப அங்க வந்து சிஸ்டம் சரியில்லை, மாத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்ப தலைவர்களும் வெளில வரணும், தொண்டர்களும் வெளியே வரணும், மக்களும் வெளில வரணும், எல்லாரும் வந்தாதான் அதை பண்ண முடியும். ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா மாற்றுன்ற பேர்ல கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் மழுங்கடிக்கிறாங்க, குழப்பிட்டு இருக்காங்க போட்டு. ஸோ நம்ம மக்கள் வெளியே வரணும், தலைவர் வெளில வரணும்னு சொல்லும்போது இவங்க என்ன சொல்றாங்க, யாரும் வெளில வர வேண்டான்றாங்க, எல்லாம் நான் வீட்டுல உட்காந்தே பார்த்து பண்றான்றாங்க. அப்ப நான் வீட்டுல உட்காந்து எல்லாம் பார்த்து பண்ணா மக்களும் வெளில வரணும்னு அர்த்தம். அப்ப அது யாருக்கு லாபம்? அப்ப இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கவங்களுக்கு லாபம். நீ வரவனையும் வர வேண்டாம்னு சொல்ற, நானே வர மாட்டேன்னா அப்புறம் அவன் எதுக்கு வர போறான்? ஸோ அதனால இது வந்து தமிழ்நாட்டுக்கு பெரிய ஒரு தலைவலி. நான் சொன்ன மாதிரி இவங்க எல்லாம் அம்பலப்பட்டு போயிடுவாங்க, எனக்கு அதுல எல்லாம் எந்த டவுட்டுமே கிடையாது.
விஜய் ஆதரிக்கிறவங்க,
விஜய் அம்பலப்படுவார், விஜய் ஆதரிக்கக்கூடியவங்க எல்லாம் ஒன்றும் கிடையாது பாவம். அவங்க என்ன இன்னைக்கு விஜய் ஆதரிக்கிறாங்க, நாளைக்கு வேற யாராவது ஆதரிப்பாங்க. கமல்ஹாசன் ஆதரிச்சவங்களாம் இன்னைக்கு என்ன ஆனாங்க?
திமுக ஆதரிக்கிறாங்களா?
யாரையோ ஆதரிச்சுட்டு இருக்க போறாங்க.
அவ்வளவுதான்.
கட்சிக்காரங்க ஃபுல்லா அங்க போயிட்டாங்க, திமுகவோட போய் ஐக்கியம் ஆயிட்டாங்க. இன்ஃபுளுசர்ஸ் வேற அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வேற யாராவது ஆதரிப்பாங்க. ஆனா இவங்களே எக்ஸ்போஸ் ஆவாங்கன்ற, கமல் எப்படி எக்ஸ்போஸ் ஆனாரோ அதே மாதிரி விஜய் எக்ஸ்போஸ் ஆவார். ஸோ அதனால காலம் டக் டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா போக போக ஒவ்வொருத்தங்களும் எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிப்பாங்க. இப்பவே பாருங்க, இந்த விஷயம் இப்ப நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்ப அதிமுகவுக்குலாம் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். ரைட், இவங்களை நம்பி நீ பிரயோஜனம் கிடையாது, நம்ம கூட்டணிக்குள்ள அவர் வருவார்னு எதிர்பார்க்கிறது வேஸ்ட்ன்ற புரிதல் இப்போ வந்திருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆ
ஆதரிச்சதெல்லாம் வேஸ்ட் நினைச்சிருப்பாங்களோ? ஆதரிச்சதெல்லாம் வேஸ்டா போச்சு அப்படின்னு நினைச்சிருப்பாங்களோ?
ஆமா, வேற என்ன நினைப்பாங்க, பண்ணிடக்கூடாது.
ம். விஜய் வரமாட்டாருன்னு கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த அவசரத்தை பார்க்கும்போது வருவார்னு எனக்கு தோணல. இவ்வளவு அவசரப்படுறாருல, இப்ப அவரு பாஜகவையும் அதிமுகவையும் நம்புறாருன்னா இவ்வளவு அவசரப்பட்டு வெளில வர மாட்டார்.
பொறுமையா வந்திருப்பாருன்றீங்க.
மேல இருக்கவன் பார்த்துப்பான்னு நினைச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பார்.
ஸோ அதனால ஒரு ஃபுல் ஸ்பீட்ல ஃபுல் கியர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு இப்ப.
ஓகே.
எதுக்கு இந்த அவசரம்? இப்ப உங்களுக்கு இதை சரியா கையாள முடியாதுன்னு தெரியுது. அங்கிருந்து மக்களை இங்க கூட்டு வரீங்க. கூட்டு வந்தா கண்டிப்பா ஊரே உங்களை விமர்சிக்கும். அது தெரிஞ்சும் நீங்க இவ்வளவு அவசரப்பட்டு களத்துல இறங்குறீங்கன்னா பிரச்சாரத்துக்கு போக வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு.
இதை முடிச்சுட்டு தான் பிரச்சாரத்துக்கு போக முடியும். ஓகே.
ஸோ பிரச்சாரத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகணும்னா இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும்.
இப்போ முடிக்கிறார் இதோட. இது இன்னியோட இது முற்றுப்புள்ளி.
அவ்வளவுதான், முற்றுப்புள்ளி. அதுக்கப்புறம் இதை பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் பிரச்சாரம் போவார், யாரும் கேள்வி கேட்க முடியாது. நான் சந்திச்சுட்டேன், பிரச்சாரத்துக்கு போறேன்.
ஓகே.
அதனால நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு பப்ளிசிட்டி கிடையாது, அதுக்கு பப்ளிசிட்டி இருக்கும்.
ஓகே, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் பிரச்சாரம் எப்போ தொடங்குறாரு, என்ன நடக்குது அப்படின்றத. நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.